வணக்கம். நவம்பர் பனிரெண்டு இன்றைய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடும் பொழுது, எழுத்தாளர் வல்லிக்கண்ணன் அவர்களுடைய பிறந்த நாள் இன்று. நவம்பர் ஒன்பது அன்று தான் இறந்திருக்காரு. நவம்பர் பன்னெண்டு அவருடைய பிறந்த நாள். இந்த எழுத்தாளர் வந்து என்ன ஒரு சிறப்பாக தனித்துவமாக பண்ணியிருக்காரு அப்படின்னு தேடலாம் அப்படின்னு தேடும் பொழுது, யதார்த்தமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், அமானுஷ்யம் அப்படின்னு ஒரு சிறுகதை எழுதியிருக்காரு. அந்த அமானுஷ்யம் சிறுகதை பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆங்கிலத்தில் ஒரு படம் ஃபைனல் டெஸ்டினேஷன் அப்படின்னு ஒரு படம். படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்களுக்கு என்னென்னா, அந்த படத்தில் என்ன செய்தின்னா, சொல்லுவாங்க ப்ரெஸ், அதாவது பாஸ்ட் ப்ரெசண்ட்டில் நடக்க போகிறது பாஸ்ட்டில் தெரியும். அதாவது முன்னாடி நடக்க போகிறது பின்னாடியே தெரிஞ்சிடும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நாளைக்கு ஒரு இன்சிடென்ட் நடக்க போகுதுன்னா அது இன்றைக்கே ஒரு உணர்வு வரும் அப்படின்ற அந்த கதை தான் இந்த ஃபைனல் டெஸ்டினேஷன். இந்த படம் எடுக்கப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரம். இவர் எழுதின சிறுகதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. அந்த கதையின் தலைப்பு அமானுஷ்யம். அந்த கதையில் இந்த படத்தில் பேசின எல்லா செய்தியும் அந்த முன்னாடியே எழுதிட்டார். அந்த சிறுகதையில் அவர் பேசியிருக்காரு. அவரே ஒரு இடத்துல ஒரு ஆங்கில கட்டுரையிலேருந்து கோட் பண்ணி ஒரு இந்த மாதிரி ஒரு ஐடியாலஜி எடுத்ததாக அவரே சொல்லியிருக்காரு. அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இந்த கதையை படித்தவர்கள் மனநிலை எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்களேன். அவர்களுக்கு இவர் ஒரு பெரிய ஜாம்பவான் தான். ஒரு எழுபத்தைந்து நூல்களுக்கு மேலே எழுதியிருக்காரு. இவருடைய படைப்புகள் நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. எனக்கு ஒரு சின்ன விமர்சனம், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு விமர்சனத்தை, அதாவது ஒப்பாய்வு வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, சமகாலத்தில் இருக்கணும். முன்பொரு காலத்தில் எழுதின படைப்பை இப்போ வச்சு நம்ம விமர்சனம் பண்ணுறது வந்து அது பொருந்தாத விமர்சனம். இருப்பினும் நமக்கு ஒரு சில ஒரு சில திரைப்படங்கள் பார்க்கும்பொழுது நம்ம மனசு சொல்லல, ச்சே இந்த படம் இப்படி இருந்திருக்கலாமோ அப்படின்னு. அதுபோல் இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி தொள் அந்த தொள்ளாயிரம் பத்தொன்பதாம் நூற்றாண்டுன்னு சொல்லலாமா, இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கம். அந்த காலகட்டத்தில் இவர் எழுதின வேலைக்காரி அப்படின்ற ஒரு சிறுகதை ஒரு தவறான வேலைக்காரி, வேலைக்காரி என்ற சொல்லி எனக்கு நெருடலாக இருக்குது. வேலை செய்கிறவங்க, அவங்க நம்ம வீட்டை வந்து பராமரிக்கிறவங்க, அவங்களுடைய ஒரு பொருளாதார தேவைக்காக வசதி படைத்தோர் வீட்டில் போயிட்டு இவங்க செய்யக்கூடிய பணி, அந்த வசதி படைத்தோருக்கு ஒரு அவங்களுடைய வேலை சுமையை குறைத்து அவர்கள் தரக்கூடிய பொருளாதாரத்தின் வழியாக இவர்கள் வந்து வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு நிலை. இது உலகம் முழுவதும் இந்த நிலை இருக்கு. அவங்கள நம்ம ஒரு கௌரவமான சொல்லாடல்ல அழைக்கணும். வேலைக்காரி அப்படின்னு சொன்னா, அது ஏதோ ஒரு கொச்சையான சொல்லு மாதிரி மா தெ- தெரியுது. நம்ம வேணா அந்த வேலை செய்றவங்க, வீட்டு வேலை செய்றவங்க அப்படின்னு ஒரு மரியாதையா நம்ம மென்ஷன் பண்ணலாம். இவருடைய தலைப்பு வேலைக்காரின்னு வந்திருக்கு. நானும் வந்து அந்த கதைய வந்து ரொம்ப ஆழ்ந்து கவனிக்கிறேன். ஏதாவது ஒரு இடத்துல அ கஷ்டப்படுறவங்களுக்கு அ ஒரு ஃபேவரா, ஒரு ஆறுதலா எதனா பே- பேசியிருக்காரா அப்படின்னு பார்த்தா, எனக்கு ஏமாற்றம் தான். ஏன்னா அந்த கதையில அ வேலை வீட்டு வேலைக்கு வர்றவங்க வீட்ல இருக்கக்கூடிய அந்த நெய்ய அப்படியே வெறும் வாயில சாப்பிடுறது, அப்புறம் சர்க்கரைய எடுத்து அள்ளி போட்டுக்கிறது, குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அ பவுட்ரு, இந்த இந்த மாதிரியான மை இதெல்லாம் எடுத்து அந்த வேலைக்காரிங்க பயன்படுத்துறது. உச்சகட்டமா ஒரு ஒரு வேலைக்காரி வந்து ஒருத்தவங்க வீட்டு வேலைய முடிச்சுட்டு, அவங்களுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்டு கூட ஒரு பழக்கம் இருக்கு. அவங்களுக்கு பிடித்த ஒரு நபரோடு அவங்க திரை அ தியேட்டருக்கு போறாங்க, படம் பார்க்குறாங்க. இது அந்த வ- வீட்டு எஜமானருக்கு தெரிஞ்சு, இவங்கள அ செக் பண்றதுக்காக இவரு திரை தியேட்டருக்கு வரையிலும் போய் பார்க்குறாரு. இவங்க அவர் கூட சினிமால இருக்கிறத பார்த்துட்டு, அ- அவங்களுக்கு வேலை அடுத்த நாள் இல்லன்ற மாதிரியான அந்த கதைப்போக்கு போயிட்டே இருக்கு. அதாவது பல வேலைக்காரங்க, வேலைக்காரிங்க வராங்க. ஒரு ஒருத்தங்களுடைய நெகட்டிவ் தன்மையே இந்த சிறுகதை பேசிட்டே போகுது. இதுல நமக்கு என்னென்ன வருத்தம் அப்படின்னு சொன்னா, <clears throat> Jayakanthan அவருடைய படைப்புகள்ல இந்த விடுபட்ட மாந்தர்கள், அதாவது ஒதுக்கப்பட்டவர்கள், புறக்கணிக்கப்பட்டவர்கள், அவர்கள் பக்கத்து நியாயத்த கொண்- வ- கச்சிதமா சொல்லுவாரு. அ எழுத்தாளர் வல்லிக்கண்ணன் அவர்கள் வந்து அவர்கள் காலகட்டத்தில ஒருவேள அ இந்த பணக்காரங்க வீட்ல இந்த மாரி இருக்கிறவங்க இவங்கள பதிவு செய்றாரா அப்படின்னு எனக்கு செ- சரியா தெரியல. சொ- சரியா சொல்ல வரல எனக்கு. ஏன்னா, அ எ- அதாவது பொருளாதாரத்தில ரொம்ப அடிநிலையில இருக்கிற ஒரு நபர். அவங்க வாழ்க்கையில மேல வரணும். அதுக்கு எந்த வேலை வேணாலும் செய்றாங்க. அதுல வீட்டு வேலைனா ஒரு வாய்ப்பு. அதுல அவங்க சைடு குற்றச்சாட்டுகள அந்த கதை பதிவு செய்றது எனக்கு ஒரு நெருடலா இருக்கு. ஐயோ! அவங்க பக்கத்து நியாயத்த கொஞ்சம் பேசியிருக்கலாமே! ஏன் வந்து பணக்காரங்க வந்து வேற யார் கூடயோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்க மாட்டாங்களா? பணக்காரங்க வந்து தியேட்டருக்குலாம் போமாட்டாங்களா? ஒரு வீட்ல வேலை செய்றவங்க, அந்த வேலை நேரம் போக அவங்க ஒரு சினிமா தியேட்டருக்கு போறது, அது வந்து ஒரு அந்த வீட்டு எஜமானர் வந்து தியேட்டர் வரையிலும் போய் அவங்கள நோட்டமிடுறதுன்றது எவ்வளோ ஒரு விதி மீறல். ஒரு தனி மனித ஒரு சுதந்திரம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க ம- வ- வருவாய் குடுக்குற ஒரு தொழில், அதாவது உங்ககிட்ட இருந்து நான் சம்பளம் வாங்குறேன்றதுனால நான் உங்களுக்கு அடிமை கிடையாதுல்ல. ஸோ அந்த சி- சிறுகதையில அப்புறம் ஒரு காதல் சிறுகதைகள் நெறைய சொல்ல வரும்பொழுது, பெண்கள் வந்து ஒரு வெட்கப்படக்கூடிய, ஒரு என்ன சொ- புரட்சிகரமான பெண்கள்லாம் இவருடைய படைப்புகள்ல கிடையாது.
வெட்கப்படக்கூடிய பெண்களை காட்டுறாரு. அப்புறம் ஒரு மென்மையான காதலில் வந்து பேச வர்றாரு. இவர் இன்னொரு கதையில் ஒரே ஒரு மனிதன் அப்படின்னு ஒரு கதை எழுதியிருக்காரு. அதில் தெருவில் அடிபட்டு கிடக்கிற ஒரு நாய், அந்த நாய் யாருமே கண்டுக்கல. அங்கே நிறைய வாகனங்கள் போது வருது போது வருது. ஒரே ஒரு மனுஷன் மட்டும் அந்த நாயை போய் மண் தோண்டி புதைக்கிற மாரி ஒரு காட்சி வச்சுருக்காரு. நாயை அந்த அளவுக்கு நேசித்த இவர் வேலைக்காரங்க பக்கத்து நியாயத்தை அந்த கதைகளை எழுதியிருக்கலாம்ன்றது ஆக்சுவலி இது அவர் காலகட்டத்தில் அது சரியாக இருந்திருக்கலாம் அவர் பார்வைக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ வர படைப்புகளில் பாருங்களேன், தூய்மை பணியாளர்கள்லாம் ரொம்ப உயர்வாக காட்டுறாங்க. அவங்க பக்கத்து நியாயத்தெல்லாம் தற்போது இருக்கக்கூடிய சி சினிமா பொன் சினிமாவாக இருக்கட்டும், குறும்படமாக இருக்கட்டும், சமமாக மனிதர்களை இப்போ நடத்துகிறாங்க. இது வல்லிக்கண்ணன் அவர்கள் மேலே நாம் கடுமையான விமர்சனம்லாம் வைக்கல. அவர் காலகட்டத்தில் அவர் பார்த்த மனிதர்கள், அவர் வளர்ந்த சூழல், பெரிய படைப்பாளர், மாற்றுக்கருத்து கிடையாது. அவருடைய படைப்புகளை நாட்டுடைமை ஆக்கியிருக்காங்க. இருப்பினும் வேலைக்காரின்ற சிறுகதையில் வே அந்த வீட்டு வேலைக்கு போகிறவங்கள அவர் ரொம்ப அழுத்தமாக அவங்களுடைய எது அதாவது நெகட்டிவ் சைடு காமிச்சிருக்கிறது ஒரு சின்ன வருத்தத்தை எனக்கு தனிப்பட்ட முறையில் கொடுக்குது. இதை பார்க்குற படைப்பாளர்கள் இது சம்மந்தமாக நீங்கள் விமர்சனம் ஏதாவது சொன்னீங்கன்னா கூட, இல்லை இல்லை வல்லிக்கண்ணன் அவர்கள் வந்து உள்ளதை உள்ளவாறே சொல்லியிருக்காரு அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட, இல்லைங்க அந்த ஒரு வேலைக்காரங்க வந்து வீட்டில் இருக்கிற ஒரு பொருளை யாரும் இல்லாதப்போ எடுத்து சாப்பிட்றாங்கன்ற ஒரு செய்தியை அப்படியே யாருமே பார்க்காதப்போ அப்படியே வாயில் போட்டு அமுக்கிட்டாங்க, அந்த சொல்லெல்லாம் பயன்படுத்தியிருக்காரு. அப்போது அவங்கள ரொம்ப ஒரு கொடூரமாக பார்க்குற அந்த ஒரு சூழலில் தான் இந்த மாதிரியான சொற்கள் பிறக்கும் என்பது வெளிப்படையாக நான் சொல்கிறேன். ஆமாம், அந்த மாதிரி பேசியிருக்காங்க. ஆனால் அவருடைய அமானுஷம்ன்ற அந்த சிறுகதை வரவேற்கத்தக்க ஒரு சிறுகதை. ஏன்னா ரெண்டாயிரத்தில் வெளிவந்த ஃபைனல் டெஸ்டினேஷன் திரைப்படத்தையே ஓவர்டேக் பண்ணுற மாதிரியான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் தினமலரில் வெளிவந்த ஒரு ஒரு சிறுகதை அது. மக்களே, இன்று அவருடைய பிறந்த நாள். கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, தமிழ் படைப்பாளர்களில் தவிர்க்க முடியாத ஒரு படைப்பாளர். நம்ம அதான் சொல்லுவாங்க, அறநெறிச்சாரம் பாடல் ஒன்று இருக்குது. காய்தல் உவத்தல் அகற்றி ஒரு பொருட்கண் ஆய்தல் அறிவுடையர் கண்ணதே, காய்தலின் கண் உற்ற குணம் தோன்றாதாகும், உவத்தலின் கண் குற்றமும் தோன்றா கெடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, அதிகமாக நம்ம ஒரு படைப்பாளர் நேசித்தா அவர் படைப்பில் குறையை கண்டுபிடிக்க முடியாது. அதே படைப்பாளர் அதிகமாக வெறுத்தா அதில் இருக்கக்கூடிய நன்மை நமக்கு தெரியாது. அந்த வகையில் வல்லிக்கண்ணன் அவர்கள் எழுதிய படைப்பில் அமானுஷம் சிறுகதை ஒரு அந்த காலகட்டத்தில் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு அந்த காலகட்டம் வந்து அதை படித்தவர்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருந்திருக்கும். இப் அதே மாதிரி வேலைக்காரின்ற அந்த ஒரு சிறுகதை வேலைக்காரங்களை அவங்களுடைய எதிர்நிலை தன்மைகளை விதிவிலக்கா யாரோ ஒரு வேலைக்காரங்க எங்கேயோ செய்கிற ஒரு விஷயத்த ஒட்டுமொத்தமாக அதில் வேலைக்காரங்கனாலே இப்படிதான்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு அந்த காலகட்டத்தில் படிக்கிறவங்களுக்கு போய் சேர்ந்துருக்கலாம். ஆனால் இப்போது படைப்பாளர்கள் மனிதர்களை சமமாக நேசிக்கக்கூடிய ஒரு தன்மைக்கு வந்துட்டாங்க. எங்கோ யாரோ ஒருவர் என் சமுதாயம் பெரிது, இந்த சமுதாயனால இப்படி தான் இருப்பாங்கன்ற ஒரு வார்த்தையை ஒரு ஆள் சொன்னால் கூட கடுமையாக விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு ஒரு நல்ல சூழலில் நம்ம எல்லாரும் இருக்கிறோன்றத நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். இன்று எழுத்தாளர் படைப்பாளர் வல்லிக்கண்ணன் அவர்களுடைய பிறந்தநாள். அந்த நினைவின் வழி அவருடைய படைப்புகளை படியுங்கள். நீங்களும் அதில் உள்ள நிறை குறைகளை பேசுங்கள். வணக்கம்.